சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நீங்க பல பயிர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்,
இப்போ இந்த சாகுபடியில வந்து முக்கிய பயிரா வந்து நீங்க நெல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம், ஆமாம்.
இப்போ நெல் இல்லாம நீங்க வேற என்ன முக்கிய பயிரா பண்ணிட்டு இருக்கீங்க?
கொட்டமுத்து பண்ணுறோம்.
ஆமணக்கு பயிர் பண்றீங்க இல்லையா?
ஆமாம், ஒரு ஏக்கரில்.
எவ்வளவு ஏக்கர்ல பண்றீங்க? இது எவ்வளவு கால பயிர்?
இது ஒரு ஆறு மாதம் ஏழு மாத பயிர் இருக்கும்.
இதோட நடவு முறை, இதுக்கு நிலத்தை பக்குவப்படுத்தணுமா, எப்படிலாம் தயார் பண்ணணும்?
இது வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை உழவு ஓட்டணும். ஓட்டி விட்டு அஞ்சு கலப்பையில் உழவு ஓட்டி பார் கட்டி ஒரு ஆறு அடிக்கு ஒரு விதை நடணும். ரெண்டு விதை ஒரு விதை கூட நடலாம். சில விதைகள் முளைக்க முளைக்காமல் போயிடும். அதை நம்ம வந்து அப்புறமா கழிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நடவு பண்ணுவேன். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளில் முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்தோடனே நம்ம அடுத்து ஒரு கொத்தணும். கொத்தி செலாவி தண்ணி கட்டி விட்டோம்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வளரும். ஒரு இடுப்பளவு வந்தோடனே கொழுந்தை கிள்ளி விட்டுறணும். கிள்ளி விட்டோம்னா அஞ்சு கிளை ஆறு கிளையாக கிளைக்கும். கிளைச்சி பூ வைக்கும்போது கொத்தி விட்டு கொஞ்சோண்டு குப்பை, மாட்டு சாணத்தோட குப்பை வச்சோம் அப்படின்னா பூ பிடிச்சி காய் பிடிக்கும். காய் பிடிக்கும்போது ஒரு மூணு கோடை காய்க்கும். தை மாசி பங்குனி ஒரு கோடை, சித்திரை வைகாசி ஆனி அது ஒரு கோடை, ஆடி ஆவணி மூணு கோடை காய்க்கும். இது ஒரு நமக்கு வந்து நோய் தாக்குதல் அதிகம் ஏற்படாத ஒரு விவசாயம். இது அதிக செலவும் பண்ண தேவையில்லை. இது ஒரு நல்ல ஈஸியான வருமானம் எடுக்கக்கூடியது. கூலியால் தேவையில்லை, நாமளே முடிஞ்ச அளவு பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ இதுல வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது விதை.
விதை
விதை நல்லா இருந்துச்சுன்னா விளைச்சலும் நல்லா இருக்கும்.
விளைச்சலும் நல்லாயிருக்கும்.
அப்ப விதை முக்கியம் அப்படின்னும் போது இந்த விதையை எப்படி பார்த்து வாங்குறது, அதுக்கு விதை நேர்த்தி ஏதாவது இருக்கா, எங்க போய் வாங்கணும்,
விதை வந்து விதை வந்து நம்ம விவசாய ஆஃபீஸில் கிடைக்கிது, அங்கேயும் வாங்கிக்கலாம். அப்படியே இல்லைனாலும் யாரும் தோட்டம் காட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நல்ல மரமாக பார்த்து விதை வந்து நல்ல வெயிட்டாக இருக்கணும், கருமை நிறமாக இருக்கணும். அந்த மாதிரி விதையை யூஸ் பண்ணோம்னா தரமான காய் கிடைக்கும் நமக்கு.
இதுக்கு விதை நேர்த்தின்னு ஏதாவது இருக்கா? இப்ப நீங்க நடுறதுக்கு முன்னாடி ஏதாவது விதை நேர்த்தி பண்ணணுமா?
விதை நேர்த்தி பண்ணணுன்னா வந்து நம்ம பஞ்சகாவியால் லேசாக பிரட்டி நிழல்லையே காய வச்சு நடலாம். அப்படியே இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நட்டாலும் இதுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி வந்துடும்.
தரமான விதையா பார்த்து வாங்கி நட்டம் அப்படின்னா ஒரு தரமான விளைச்சல் எடுக்கலாம் இல்லைங்களா?
நட்டு கேட்க எடுக்கலாம். ஆமாம்,
ஆ சரி, இப்போ இது வந்து எவ்வளோ நாள்ல முளைப்புக்கு வரும்?
முளைப்பு ஒரு அஞ்சாறு நாளில் முளைச்சிக்கும்.
இடுப்பு அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் கிள்ளி விடணும்னு சொன்னீங்க.
இடுப்பு களைஞ்சோடனே கிள்ளி விடணும். கிள்ளி விட்டோம்னா கிளை கிளைக்கும்.
சரி, இது
அப்புறம் இடையில அந்த சின்ன சின்ன கிளைகள் வரும்போது அதை நம்ம கழிச்சு விட்டுறணும். கழித்து மரத்துக்கடியே போட்டோம்னா அது ஒரு குப்பையாக மாறிக்குது. அதுக்கு
இப்போ இதில் ஊடு பயிர் ஏதாவது பண்ணலாமா?
ஊடு பயிர் எது வேணாலும் பண்ணலாம்.
நீங்க எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
நான் பண்ணியிருக்கிறேன்.
என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க?
ஊடு பயிராக வந்து சொரக்காய் நட்டுருக்கிறேன்.
சொரக்காய் நட்டிருக்கீங்க.
சொர விதை அது தரை மூலமாக ஓடக்கூடியது.
அப்போ இது ஒரு
இது மேலே வளர்ந்து வந்துடும், அது போயிடும்,
இப்போ இதோட நிழல் வந்து இந்த இது பாதிக்காதா ஊடு பயிரை?
பாதிக்காது. அந்த அளவுக்கு முன்னாடியே மகசூல் பண்ணி முடிச்சிடலாம்.
இப்போ ஊடு பயிர் பண்றதுனால என்ன நன்மை?
ஊடு பயிர் பண்ணுறதுனால நமக்கு ஒரே வயலில் வந்து இரண்டு விதமான வருமானம் நமக்கு கிடைக்கிது. முற்பகுதி வந்து நமக்கு ஊடு பயிரில் கிடைச்சிருது, பிற்பகுதியில் வந்து ஆமணக்கில் கிடைச்சிருது.
இது இல்லாம களை எடுக்கிற செலவும் கம்மி,
அப்படிங்கும்போது களை எடுக்கிற செலவு மிச்சம், நமக்கு மருந்தடிக்கிற செலவு மிச்சம், ஆள் கூலி மிச்சம். இப்போ வந்து நம்ம சுரக்காய் நட்டுருக்கிறதுனால வந்து நம்ம வீட்டுக்காரவங்களே அதை நம்ம கொத்திக்கலாம், நம்ம பிடுங்கி காயை சேல்ஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளோடய முடிஞ்சுக்குது. அதுக்கடுத்து இது முடிஞ்ச உடனேயும் அந்த தலை இலையை நம்மளே கழிச்சு விட்டுறோம். அதுக்கு நம்ம ஆள் கூலி கொடுக்க தேவையில்ல, மருந்தும் தேவையில்லை. அநேகமாக நான் மருந்து அடித்ததும் இல்லை. அந்த மாதிரி போயிடுது. மாசி பங்குனியில் வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கும். அப்போ அந்த டயத்தில் நம்ம அந்த காயை ஒடிச்சு நம்மளே காயை வச்சு நம்மளே உணர்த்தி நம்மளே வச்சுக்கலாம். வச்சு நம்ம லேட்டாக விற்கும் போது அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, என்றைக்குமே சந்தை வாய்ப்பு வந்து சிறப்பாக இருக்குது.
சந்தை வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு என்றைக்குமே குறைவே கிடையாது.
இப்போ இதுல என்ன ரகம் நட்டிருக்கீங்க நீங்க?
சிந்தாமணி அப்படின்றதுல நட்டுருக்கு ரகம் நட்டு.
சிந்தாமணின்ற ரகம் நட்டிருக்கீங்க. இதுல நல்ல விளைச்சல் கிடைக்குங்களா?
இது வந்து ஆ இது வந்து ஒரு நல்ல ஒரு நாட்டு விதை, அந்த காலத்துலேருந்து வரக்கூடிய ஒரு விதை.
எங்க வாங்குனீங்க இந்த ரகம்?
அது பூர்வீகமாக நாங்களே வச்சுருக்கிறோம். ஆமாம், மகசூல் எடுக்க எடுக்க அதுக்குன்னு தனியாக ஒரு சில மரத்தை ஒதுக்கி விட்டு நான் எடுத்துக்குவேன்.
மகசூல் எடுக்க எடுக்க இப்ப நீங்க விதையா விற்பனை பண்றீங்களா இல்ல விதையா தான் விற்பனை பண்ணுவீங்க?
விதையாகவே விற்பனை பண்ணிடுவோம். ஆமாம்,
எங்க விற்பனை பண்ணுவீங்க?
மார்க்கெட்டு கொண்டு போய் கீழே சந்தை வாய்ப்பு பொறுத்து விலை ஏற்றத்தை பார்த்து விற்கிறது.
சந்தை வாய்ப்பை பொறுத்து விற்பனை பண்ணுவீங்களா இல்ல விலை ஏற்ற இறக்கத்தை பார்த்து விற்பனை பண்ணு விலை ஏற்றத்தை பார்த்து விற்பீங்க.
சேமித்து வச்சு விலை எப்போ ஏறுதோ அப்போ தான் சே வைக்கிறது. ஏன்னா இது கெடாது, எதுவுமே பண்ணாது. பத்து வருஷத்துக்காக இருந்தாலும் அது பாட்டில் இருக்கும், பிரச்சனை கிடையாது.
அதனால விலை ஏற்றத்தை பார்த்து வித்துப்பீங்க.
ஏற்றத்தை பார்த்து விற்றுக்கலாம்.
இப்ப சேமிச்சு வச்சு விற்போம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப இதை சேமித்து வைக்கிறதுக்கு என்னென்ன யுக்திகள்லாம் கடைபிடிக்கணும்?
ஆமாம், சேமித்து வைக்கிறது வந்து நம்ம கொட்டை முத்தை ஒடிச்சு காய வச்சு பதரெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து ஒரு காட்டன் துணியில் போட்டு பத்திரமா வச்சுக்கணும். காற்றோட்டத்தோடு வச்சுட்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம லைட்டாக நிழல் காய்ச்சலில் போடணும். டைரெக்டாக வெயிலில் போடக்கூடாது. நடுறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியோ மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியோ நம்ம வந்து டைரெக்ட் வெயிலில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டு நடலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி யுக்திகள் பயன்படுத்த நமக்கு விதை கெடாது, பதபதப்பு இல்லாமல் நார்மலான இதுலேயே இருக்கும். இந்த யுக்தியை தான் பயன்படுத்தும்.
இப்ப நீங்க சொன்னும் போது என்ன சொன்னீங்கன்னா, இது வந்து அதிக பராமரிப்பு தேவையில்லை, அதிக செலவு இல்லை,
அதிக செலவு தேவையில்லை, மருந்து உபயோகம் தேவையில்லை, ஆள்கூலியும் தேவையில்லை.
அப்
நம்மளோட குடும்பத்தில் உள்ள ஆளுகளை வச்சே நம்ம இந்த இதை பராமரிப்பு பண்ணிக்கலாம். வருமானம் இதில் சுலபம்.
எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப இதுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாதா? நோய் பாதிப்பு எதுவும் இருக்காதா?
சில வேளைகளில் வண்டு இந்த சில பூச்சிகள்லாம் தாக்குதல் வரும். அப்போ பஞ்சக்காவியை மட்டும் லைட்டாக தெளிச்சு விட்டால் போதும். வேப்ப இலையில வச்சு அதை மட்டும் தெளிச்சு விட்டால் ஒதுங்கிடும்.
என்னென்ன பருவத்துல அந்த மாதிரிலாம் தாக்கும்?
அந்த பூ பூக்குறப்ப சில வியாதி வரும். அப்போ மட்டும் இதை தெளிச்சு விட்டோம் அப்படின்னா தெளிவாயிரும்.
இது எத்தனை பட்டத்துல நடுறீங்க நீங்க?
ரெண்டு மூணு பட்டம் இருக்குது, இருந்தாலும் ஒரு பட்டம் தான் நடுறோம். இதை தனியாக நம்ம பண்ணுறதுனால
நீங்க என்ன பட்டத்துல இதை நட்டிருக்கீங்க?
ஆடிப்பட்டத்தில் இருக்குது இருக்குது.
ஆனா இதுக்கு வந்து மூணு பட்டம் இருக்கு இல்லைங்களா? ஆடி பட்டம், வைகாசி பட்டம், இந்த மாதிரி மூணு பட்டம் இருக்கு.
ஆமாம், ஆடிப்பட்டம்.
நீங்க வந்து ஆடி பட்டத்துல நட்டு மத்த பட்டத்துலயும் விளைச்சல் எடுத்துப்பீங்களா?
ஆமாம், எடுத்துக்குவோம். அப்படியே கண்டினியூவாக விட்டுட்டோம்னா தண்ணி பாய்ச்சணும்.
எப்படி?
இப்போ வந்து ஆடிப்பட்டம் நட்டுட்டோம்னா முளைச்சிக்கும். முளைச்சி நம்ம கொத்தி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா ஆடிக்கு பிறகு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகைன்றது மழை பெய்யும். மழை பெஞ்சு முடிக்கிற டயத்தில் பனிக்காலத்தில் பூவுக்கு வந்துடும். பூவுக்கு வந்த உடனே பனி பெஞ்ச உடனே நமக்கு வந்து ப மழை காலம் நின்றோம். அப்போ நம்ம தண்ணி விட ஆரம்பிச்சிடும். தண்ணி விடுறதுலேருந்து மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரையும் நமக்கு மூணு பட்டம் காய்க்கும். அப்போ மட்டும்தான் தண்ணி தேவைப்படும். அதனால ஸோ தண்ணியும் செலவு நமக்கு மிச்சமாகி போகுது.
இப்போ இது வந்து இதுக்கு அளவான தண்ணி இருந்தா போதும்.
அளவான தண்ணி இருந்தால் போதும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும். அதிக தண்ணி தேவையில்லை.
இப்போ ஒரு ஏக்கருக்குன்னா எவ்வளவு விதை அளவு தேவைப்படும்?
ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ போதும்.
நீங்க வந்து ஒரு குழிக்கு எத்தனை நடுவீங்க?
ஒரு விதை அல்லது ரெண்டு விதை.
குழி இவ்வளவுதான் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல,
ஆ அஞ்சடிக்கு அஞ்சடி நடுறதான், குழி இல்லை.
இடைவெளி தான் இருக்கு, குழியெல்லாம் தேவையில்ல.
இடையில குழி தேவையில்லை, கையில் வச்சு அப்படி வச்சாலே போதும்.
அப்படி வச்சு அமுக்கி விட்டாலே போதும்.
ஆமாம்
அது வந்து முளைக்கிற வரையும் எப்படி பாதுகாக்கணும்?
ஆமாம், நட்டோடனே தண்ணி விட்டுறணும்.
நட்டோன்னே தண்ணி விட்டுறணும்.
ஆமாம்,
தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ முளை வந்தோடனே தண்ணி விடுவீங்களா? அதுக்கப்புறம்
அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு இலை மூணு இலை வந்தோடனேயும் மழை பெய்ய வாய்ப்பு இருந்தால் நம்ம தண்ணி விட தேவையில்லை. இல்லை அப்படின்னா நம்ம வந்து தண்ணி பாய்ச்சணும்.
இப்போ இதுக்குன்னு உரம் ஏதாவது கொடுக்கணுமா?
இதுக்குன்னு வந்து நான் வந்து குப்பை தான் போடுறது. இப்போ நாட்டு மாட்டோட சாணி குப்பை மட்டும்தான் போடுறது.
குப்பை,
மற்றபடி உரம் எதுவும் நான் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதில் வந்து வர்ற கவாத்து வெட்டுற இலைகளை மட்டும் ஒடிச்சு ஒடிச்சு அதோட தூருக்கு அடியிலே போட்டுறது. அதனால அதுக்கு சத்து அதுவே கொடுத்துக்குது. தனியாக எதுவும் நான் போடுறது இல்லை, எதுவும் போடுறது.
வேற எந்த உரமும் கிடையாது. சரி, இப்போ இதுக்குன்னு என்ன மண்ணு உகந்ததுன்னு அப்படின்லாம் இருக்கா?
இதுக்கு வந்து எல்லா வகை மண்ணுலையும் வரும்.
எல்லா
கம்ம கருமண், செம்மண், சரள மண், கலர் மண், அனைத்து வகையான மண்ணுலையும் வரும். வறட்சியும் தாங்கக்கூடியது.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு தாட்டி தண்ணி விட்டா போதும்.
பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவையும் விடலாம், இருபது நாளைக்கு விடலாம், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையும் விடலாம்.
இப்போ நல்லா மகசூல் கிடைக்கணும், இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இந்த உரம் போட்டா நல்லது, முடிஞ்சா போடலாம் அப்படின்னா ஏதாவது இருக்கா?
ம் அந்த மாதிரி போடணும் அப்படின்னா நமக்கு வந்து செம்மறி ஆட்டு உரம் போட்டோம்னா இன்னும் சிறப்பாக நமக்கு மகசூல் கிடைக்கும்.
இப்போ நீங்க வந்து ஊடு பயிர் போடுறதுனால உங்களுக்கு களை பிரச்சனை எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஆமாம், கொடி ஓடி அந்த களைகளை மூடிக்கும்.
ம், மூடிக்கும்.
அப்படிங்கும்போது களைகள் பிரச்சனை கிடையாது. ஊடு பயிரை எடுத்ததுக்கு பிறகு மரம் படர்ந்துக்குது. அப்படிங்கும்போது சூரிய ஒளி படாதனால அதுக்கு பிறகும் களைகள் முளைக்க வாய்ப்பு குறைவு.
ஊடு பயிர் நான் போடலை, களை இருக்கு அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு ஒரு தாட்டி களை எடுக்கணும்?
களை வந்து ஒரு ரெண்டு தடவை எடுப்போம், அவ்வளோதான். படற வரையும் இந்த அதுக்கு பிறகு களை வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிழல் விழுந்ததுனால களை விழுகாது. அந்த மாதிரி எடுத்துக்கிறது.
சரி.
கடைசியில் அதை மகசூல் எடுத்து முடித்த பிறகாடு டிராக்டர் விட்டு ரொட்டேட்டர் விட்டு அதை அப்படியே மண் ஓட்டி விட்டுருவோம் மரத்தை.
ம்,
அப்போ அதை மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கான உரம் அது கிடைச்சிக்குது. மண் பொது பொது கிடைச்சிக்குது.
சரி. இப்போ இது எவ்வளோ நாளைக்கு அப்புறம் அறுவடை பண்ணுவீங்க?
நாலு மாதத்துக்கு பிறகு
அறுவடை வந்து இப்போ எப்படி ஆட்களை வச்சு எடுப்பீங்களா இல்லை நீங்களே?
ஆட்கள் வச்சு எடுக்கிறதுல ஒரே டயத்தில் அறுவடை வராது. இப்போ அஞ்சாறு கிளைகள் கிளைக்குதுன்னா முதல்ல எந்த கிளை கிளைச்சிச்சோ அதுதான் முத்தும் காயும். அப்படிங்கும்போது நமக்கு பரவலாக தான் கிடைக்கும். அப்போ நம்மளே ஒருத்தரோ ரெண்டு பேரும் லைன் லைன்லாம் போய் பார்த்து ஒடிச்சு வந்துக்கலாம்.
அது எப்படி முதிர்ந்தது, அறுவடைக்கு தயாரா இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியுங்கண்ணா?
அந்த அது நிறம் மாறும். முத்தும் முத்துனோடனையும் லேசாக அதில் ஒரு ஒரு விதை ரெண்டு விதை வந்து காயும். காஞ்ச உடனே நம்ம ஒடிச்சிடணும். அது காய விட்டுட்டோம் அப்படின்னா பூரா அதுவாக வெடித்து கொட்டிடும். அந்த அளவுக்கு விடக்கூடாது.
அப்போ திருப்பியும் வந்து முளைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், சான்ஸ் இருக்குது. நம்ம அதை வந்து லேசாக அது ஒன்று ரெண்டு லேசாக காஞ்சிருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஒடிச்சிடணும். ஒடிச்சு சாக்கில் போட்டு மூடி ஒரு நாள் மூடி வச்சுருந்து ரெண்டாவது நாள் கொட்டி விட்டோம்னா வெயில் அடிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வெடிச்சிடும். நம்ம அப்புறம் எடுத்து புடைச்சி சுத்தம் பண்ணி சேகரித்து வச்சுக்கலாம்.
வெடிக்காத விதையெல்லாம் நீங்களே உடச்சி எடுப்பீங்களா?
கடைசி அதை சேர்த்து வச்சிருந்து அதை ஒரு நாளைக்கு தனியாக காய வச்சு லேசாக கல் எடுத்து கொட்டி உடைச்சிக்குவோம்.
உடச்சி எடுத்துருவீங்க.
ஆமாம்,
சரி.
இப்போ உடைச்சதை உடனே விற்பனை பண்ணிடுவீங்க?
சேர்த்து வச்சுருப்போம்.
சேர்த்து வச்சிருப்பீங்க.
சேர்த்து வச்சது விலை எப்போ ஏறுதோ அப்போ தான் வந்து விற்பனை கொண்டு வர்றது.
ஓகே. ஒரு நல்ல சிறப்பான விவசாயம்.
அதிக முதலீடு இல்லாமல் அதிக விலைகளும் இல்லாமல் நமக்கு ஏற்ற மாதிரி வருமானம் கொடுக்கக்கூடியது. நட்டத்துக்கு வேலையே கிடையாது, நஷ்டத்துக்கு வேலை கிடையாது.
இல்லை. இப்போ ஒருத்தவங்க வந்து புதுசாக விவசாயத்துக்கு வராங்க, விவசாயம் செய்யணும்னு ஆர்வம் இருக்குது, எனக்கு வந்து பெருசாக எதுவும் தெரியாது, ஆனால் விவசாயம் செய்யணும், என்கிட்ட கொஞ்சம் நிலம் இருக்குது அப்படின்றவங்க, கொஞ்சம் லாபம் பார்க்கணும் அப்படின்றவங்க வந்து தாராளமாக இதை செய்யலாம் இல்லைங்களா?
தாராளமாக இதை செய்யலாம். ஆமாம், சிறப்பாக
பெரிய முதலீடு இல்லை, பெரிய அனுபவமும் தேவையில்லை, அதிக பராமரிப்பும் இல்லை இல்லைங்களா?
தேவையில்லை தேவையில்லை. ஆமாம் ஆமாம்
கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக செலவு பண்ணிட்டு ஒரு நிறைவான லாபம் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆமணக்கு சாகுபடி
ஆமாம். மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இது இந்த மூணு மாதம் நாலு வருஷம் வேலைகளை பார்த்துக்கலாம். நம்ம எங்கிட்ட வேணாலும் போகலாம் வரலாம் பார்த்துக்கலாம். இந்த டைம் மட்டும் ஒரு காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஓடிச்சா போதும்.
சந்தை வாய்ப்பும் இருக்க ஒரு நல்ல பயிர் அப்படின்னா ஆமணக்கு சாகுபடின்னு சொல்லலாம்.
நல்ல பயிர். ஆமாம்,
சிறப்பாக உங்கள் அனுபவங்கள் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ வந்து ஆமணக்கு சாகுபடி செய்யணும், இல்லை ஆமணக்கு விதை வாங்கணும், இல்லை உங்கள்கிட்ட இருந்து கூட விதை வாங்கிக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா உங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னு நினைப்பாங்க.
தொடர்பு கொள்ளலாம் கொள்ளலாம்.
தொடர்பு கொள்ளணும்னா உங்கள் தொலைபேசி எண் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு பதினொன்று ஜீரோ எட்டு ஒன்று ஏழு.
குறைந்த செலவில் நிறைவான லாபம் பெற ஆமணக்கு சாகுபடியே சிறந்தது என்று இதுவரை ஆமணக்கு சாகுபடியில் தனக்குள்ள அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வையம்பட்டி வி செந்தில்குமார் அவர்கள்.
ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.